Hi friends, welcome to Puni Sai TNPSC. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது பிரித்து எழுதுக. இது வந்து Government Material இருக்க பிரித்து எழுதுக. போன குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு எழுத்து ஒரு மொழியில இருந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதுல இருந்து நிறைய கொஸ்டின் இதுல இருந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஒரு டைம் நான் வந்து சொல்றத காது கொடுத்து கேளுங்க. கேட்டுட்டு ஒரு டைம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வரைக்குமே ஞாபகம் இருக்கும். ஓகே, பிரித்து எழுதுக பார்க்கலாமா? பிரித்து எழுதுக. நல்குரவு ஒழிய, நல்குரவு பிளஸ் ஒழிய. நாடெல்லாம், நாடு பிளஸ் எல்லாம். அருள் பொருள், அருமை பிளஸ் பொருள். திருவருள், திரு பிளஸ் அருள். அதுவல்ல துதியம், அது பிளஸ் அல்லது பிளஸ் ஊதியம். உலகத்துயர்ந்த, உலகத்து பிளஸ் உயர்ந்த. இறப்பார்க்கொன்றிவர், இறப்பார்க்கு பிளஸ் ஒன்று பிளஸ் ஈவார். நிற்பதொன்றில், நிற்பது பிளஸ் ஒன்று பிளஸ் இல். புத்தொழுகு, புத்தூள் பிளஸ் ஒழுகு. உளதாகும், உளது பிளஸ் ஆகும். வித்தகர்க்கல்லால், வித்தகர்க்கு பிளஸ் அல்லால். தன் நோவார், தம் பிளஸ் நோவார். நோவாதவன், நோவாது பிளஸ் எவன். வசை என்ப, வசை பிளஸ் என்ப. வையகத்தற்கெல்லாம், வையத்தற்கு பிளஸ் எல்லாம். வன்பயன், வன்மை பிளஸ் பயன். பசையொழிய, பசை பிளஸ் ஒழிய. காக்கெனின், காக்கின் பிளஸ் எனின் என். இல்லதெனில், இல் பிளஸ் அதனில். இனமென்னும், இனம் பிளஸ் என்னும். நிலத்தறைந்தான், நிலத்து பிளஸ் அறைந்தான். இணரொரி, இணர் பிளஸ் எரி. தோய்வன்ன, தோய்வு பிளஸ் அன்ன. உள்ளியதெல்லாம், உள்ளியது பிளஸ் எல்லாம். உடனெய்தும், உடன் பிளஸ் எய்தும். இறந்தாரணைய, இறந்தார் பிளஸ் அணைய. இலரெனில், இலர் பிளஸ் எனினும். ஒட்டலரிது, ஒட்டல் பிளஸ் அரிது. சிறு படை, சிறுமை பிளஸ் படை. உடையதுடையோரே, உடையது பிளஸ் உடையோரே. பொருளுடைமை, பொருள் பிளஸ் உடைமை. இழந்தோம் என்றும், இழந்தோம் பிளஸ் என்றும். ஊக்கமுடையான், ஊக்கம் பிளஸ் உடையான். உயர்வுள்ளல், உயர்வு பிளஸ் உள்ளல். பாடுன்றும், பாடு பிளஸ் ஒன்றும். உரமொருவதற்கு, உரம் பிளஸ் ஒருவன் பிளஸ் கு. காராண்மை, கார் பிளஸ் ஆண்மை. பல் பொரு நீங்கிய, பல பொருள் பிளஸ் நீங்கிய. நல்வினை, நன்மை பிளஸ் வினை. தாழ்வின்றி, தாழ்வு பிளஸ் இன்றி. செல்வமுடைக்கும், செல்வம் பிளஸ் உடைக்கும். அன்றென்றழைப்பானும், ஆற்று பிளஸ் என்று அழைப்பானும்.
வரவுண்மை, வரவு பிளஸ் உண்மை. கொங்கலர்த்தார், கொங்கு பிளஸ் அலர் பிளஸ் தார். வெண்குடை, வெண்மை பிளஸ் குடை. அங்கணன், அம் பிளஸ் கண். உலகளித்தலான், உலகு பிளஸ் அளித்தலான். பொற்கோட்டு மேரு, பொன் பிளஸ் கோடு பிளஸ் மேரு. அவனளி, அவன் பிளஸ் அளி. பழங்குடி, பழமை பிளஸ் குடி. பொதுவரு, பொதுமை பிளஸ் அரு. வன்கை, வன்மை பிளஸ் கை. தீதிலா, தீது பிளஸ் இலா. ஈராறாண்டு, இரண்டு பிளஸ் ஆறு பிளஸ் ஆண்டு. போதிலார், போது பிளஸ் இல் பிளஸ் ஆர். வடிவென்றும், வடிவு பிளஸ் என்றும். பெருங்குணம், பெருமை பிளஸ் குணம். பிறக்கார்க்கு, பிறர்க்கு பிளஸ் ஆர்த்து. இரண்டென்று, இரண்டு பிளஸ் எட்டு பிளஸ் ஆண்டு. செவ்வேள், செம்மை பிளஸ் வேல். கொண்டேத்தும், கொண்டு பிளஸ் ஏத்தும். பெருநாள், பெருமை பிளஸ் நாள். மணவணி, மணம் பிளஸ் அணி. அணி இளையார், அணி பிளஸ் இளையார். கிழித்தொளிரும், கிழித்து பிளஸ் ஒளிரும். கருநிறத்தரக்கியர், கருமை பிளஸ் நிறத்து பிளஸ் அரக்கியர். நிறத்து, நிறம் பிளஸ் அத்து. எற்கியைந்து, எள் பிளஸ் கூ பிளஸ் இயைந்து. கடற்றுணை, கடல் பிளஸ் துணை. நல்லிதலக்கணம், நன்மை பிளஸ் இலக்கணம். கமலக்கண்ணனார், கமலம் பிளஸ் கண்ணன் பிளஸ் ஆர். அரவணை, அரவு பிளஸ் அணை. தேவநேயவன், தேவனே பிளஸ் அவன். வீடினதன்றன், வீடினது பிளஸ் அன்று பிளஸ் அரண். மாசுண்ட, மாசு பிளஸ் உண்ட. வெங்கதிர், வெம்மை பிளஸ் கதிர். அறத்துக்கீறுண்டோ, அறத்துக்கு பிளஸ் ஈறு பிளஸ் உண்டோ. பொற்புயம், பொன் பிளஸ் புயம். கோளிலள், கோள் பிளஸ் இலள். யாவதற்கினிச் செயல், யாவது பிளஸ் இங்கு பிளஸ் இனி பிளஸ் செயல். மனதவம், மனம் பிளஸ் தவம். ஊறுமென்றுண்ணினேன், ஊறும் பிளஸ் என்று பிளஸ் உண்ணினேன். ஆதுவவலர், அது பிளஸ் அவர். ஒருவர்க்கீதுருக்கன், ஒருவர்க்கு பிளஸ் ஈது பிளஸ் உருக்கன். பொன்றிணி, பொன் பிளஸ் திணி. பூஞ்சோலை, பூ பிளஸ் சோலை. ஈட்டினியாள், ஈண்டு பிளஸ் இனி பிளஸ் யான். வெவ்வுரிப்பாணி, வெம்மை பிளஸ் இரும்பு பிளஸ் ஆணி. குருசேற்றி, குருசு பிளஸ் ஏற்றி. எந்தாய், என் பிளஸ் தந்தாய். ஈட்டியவரே, ஈண்டு பிளஸ் இவரே.
கோடனவு, கோடு பிளஸ் அணவு. எழுந்திட்டார், எழுந்து பிளஸ் இட்டார். வல்லுருக்கின், வன்மை பிளஸ் உருக்கு பிளஸ் இன். அருட்டிறம், அருள் பிளஸ் திறம். ஒர்த்தொடுங்கும், ஒர்த்து பிளஸ் ஒடுங்கும். மற்றிதனை, மற்று பிளஸ் இதனை. வன் நெஞ் சோய், வெண்மை பிளஸ் நெஞ்சு பிளஸ் ஓய். நற்றவன், நன்மை பிளஸ் அவன். மரமுறு நன்றி, மரம் பிளஸ் நன்றி. உன்னிகழ், உள் பிளஸ் நிகழ். கரை மீதேறி, கரை பிளஸ் மீது பிளஸ் ஏறி. குறைந்திழத்தல், குறைந்து பிளஸ் இழிதல். வேர்கோட் பலவின், வேர் பிளஸ் கோள் பிளஸ் பலவின். யாரதறி நேர், யார் பிளஸ் அது பிளஸ் அறிந்து நேர். தூகியவள், தூகியாக்கி பிளஸ் இவள். வடமலை, வடக்கு பிளஸ் மலை. தென்மலை, தெற்கு பிளஸ் மலை. கனக மகாமேரு, கனகம் பிளஸ் மகா பிளஸ் மேரு. துயிலுபவர், துயிலும் பிளஸ் அவர். எனக்கினிய, எனக்கு பிளஸ் இனிய. தீந்தமிழ், தீ பிளஸ் தமிழ். கிழக்கையகழ்ந்தொடுக்கும், கிழங்கை பிளஸ் அகழ்த்து பிளஸ் எடுக்கும். கோயிற்கோற்றும், கோயிற்று பிளஸ் ஓர் ஏற்றும். திருவுள்ளத்தழகு, திரு பிளஸ் உள்ளத்தின் பிளஸ் அழகு. குழங்காடேந்துமிலா, குழல் பிளஸ் காடு பிளஸ் ஏந்தும் பிளஸ் இலா. முத்தமிழ், மூன்று பிளஸ் தமிழ். பழம்பெரும் பூமி, பழமை பிளஸ் பெருமை பிளஸ் பூமி. நீரதன், நீர் பிளஸ் அதன். நினைவகற்றாதீர், நினைவு பிளஸ் அகற்றாதீர். இன்னரும் பொழில், இனிமை பிளஸ் அருமை பிளஸ் பொழில். தானுண்டென்போன், தான் பிளஸ் உண்டு பிளஸ் என்போன். கன்னலடா, கன்னல் பிளஸ் அடா. அவரவர், அவர் பிளஸ் அவர். தொல்லுலகம், தொன்மை பிளஸ் உலகம். தன்னலம், தன் பிளஸ் நலம். செங்கதிரோன், செம்மை பிளஸ் கதிரோன். ஒளிக்கதிரே, ஒளிக்கு பிளஸ் எதிரே. கீழ் திசை, கிழக்கு பிளஸ் திசை. நடுங்கண், தட பிளஸ் கண். ஆகுவதுண்டோ, ஆகுவது பிளஸ் உண்டோ. பற்றரியதன்றி, பற்றியது பிளஸ் அன்றி. பேரன்னங்கள், பேருமை பிளஸ் அன்னங்கள். வெற்றிடமின்றி, வெறுமை பிளஸ் இடம் பிளஸ் இன்றி. சதுக்கி யாதும் ஊர், சதுக்கி பிளஸ் யாதும் பிளஸ் ஊர். நல்லதுறும், நன்மை பிளஸ் அஃது பிளஸ் ஊறும். வெங்கடமாமலை, வெங்கடம் பிளஸ் மா பிளஸ் மலை. உறுதிக்குழந்தான், உறுதிக்கு பிளஸ் உழந்தான். அவன்றால், அவன் பிளஸ் தாள்.
முடிவெய்து காரும், முடிவு பிளஸ் எய்து காரும். எனவாங்கு, என பிளஸ் ஆங்கு. மனமொழி மெய், மனம் பிளஸ் மொழி பிளஸ் மெய். தொடர்ந்தமை, தொடர்ந்து பிளஸ் எமை. கண்டவன்பர், கண்ட பிளஸ் அன்பர். அருடுணை, அருள் பிளஸ் தனை. தென்னாடு, தெற்கு பிளஸ் நாடு. வண்டமிழ், வன்மை பிளஸ் தமிழ். வண்டமிழ், வன்மை பிளஸ் தமிழ். தண்டமிழ், தன்மை பிளஸ் தமிழ். தனமிழ்தம், தன் பிளஸ் அமிழ்தம். துப்பாக்கி, துப்பு பிளஸ் ஆக்கி. நின்றுறற்றும், நின்று பிளஸ் உடற்றும். காண்பதரிது, காண்பது பிளஸ் அரிது. தடிந்தொழிலினி, தடிந்து பிளஸ் எழிலி. அமையாதுலகெனின், அமையாது பிளஸ் உலகு பிளஸ் எனின். வானின்று அமையாது, வான் பிளஸ் இன்று பிளஸ் அமையாது. எனைத்தொன்றும், எனைத்து பிளஸ் ஒன்றும். எண்ணுமவர், எண்ணும் பிளஸ் அவர். மட்கலத்துள், மண் பிளஸ் கலத்து பிளஸ் உள். மெய்தீர் இயற்று, மெய்து பிளஸ் ஈர் பிளஸ் யாற்று. சிலப்பதிகாரம், சிலம்பு பிளஸ் அதிகாரம். நன்றின் பாலுய்த்து, நன்றின் பிளஸ் பால் பிளஸ் உய்த்து. கைத்தூண், கை பிளஸ் அத்து பிளஸ் ஊன். முந்நீர், மூன்று பிளஸ் நீர். பெருங்கடல், பெருமை பிளஸ் கடல். ஒள்ளழல், ஒண்மை பிளஸ் அழல். புக்குழி, புகு பிளஸ் உழி. பல்லியாண்டு, பல பிளஸ் ஆண்டு. பெருந்துன்பம், பெருமை பிளஸ் துன்பம். கடிதீங்கு, கடிது பிளஸ் ஈங்கு. ஆருயிர், அருமை பிளஸ் உயிர். நான்மறை, நான்கு பிளஸ் மறை. மூதூர், முதுமை பிளஸ் ஊர். எவ்வகை, ஏ பிளஸ் வகை. சிந்தையாற் திரட்டி, சிந்தையால் பிளஸ் திரட்டி. கோயில்நிரம்பிட, கோயில் பிளஸ் நிரம்பிட. எட்டிசை, எட்டு பிளஸ் திசை. கோயில், கோ பிளஸ் இல். அங்கோர், அங்கு பிளஸ் ஓர். மேன்மேலும், மேலும் மேலும். உலகிதனை, உலகு பிளஸ் இதனை. பொலங்கை, பொலம் பிளஸ் கை. முப்பழம், மூன்று பிளஸ் பழம். கடற்றிடையர், கடறு பிளஸ் இடையர். முதுவெயில், முதுமை பிளஸ் வெயில். கொடுவரி, கொடுமை பிளஸ் வரி. படருற, படர் பிளஸ் உற. பைம்புனல், பசுமை பிளஸ் புனல். பெருமணல், பெருமை பிளஸ் மணல். தன்னென, தன் பிளஸ் என. அவ்வேளை, ஆ பிளஸ் வேளை. சேர்ந்தன்று, சேர்ந்து பிளஸ் அன்று. இறந்தன்றாகல், இறந்தற்று பிளஸ் ஆகல். பொலந்தார், பொலம் பிளஸ் தார். மண்டவர், மண்டு பிளஸ் அமர். திண்டோர், தின் பிளஸ் தேர். வாலபயன், வால் பிளஸ் அபயன்.
கொடும்பாங்குய வென்று, கொடும்பாய்க்கு பிளஸ் உறவு பிளஸ் என்று. மூன்றினத்தும் உண்டோ, மூன்று பிளஸ் இனத்தும் பிளஸ் உண்டோ. தொல்லமது, தொன்மை பிளஸ் அமது. மூன்றில், முன் பிளஸ் இல். பொன்னெயில், பொன் பிளஸ் எயில். எயில், எய் பிளஸ் இல். அகமண்டமாக்கும், அகண்டம் பிளஸ் ஆக்கு. பிரிவிலை, பிரிவு பிளஸ் இல்லை. அடுப்பகத்தேற்றி, அடுப்பு பிளஸ் அகத்து பிளஸ் ஏற்றி. உழுதிட, உழுது பிளஸ் இட. பேரின்பம், பெருமை பிளஸ் இன்பம். துன்புறுத்தும், துன்பு பிளஸ் உறுத்தும். புத்துலகு, புதுமை பிளஸ் உலகு. அதுக்குயர்ந்தற்று, அதுக்குயர்ந்து பிளஸ் உயர்ந்து. விளக்கிற்கே, விளக்கிற்று பிளஸ் அங்கே. உழுதுழைத்து, உழைத்து பிளஸ் உழைத்து. மானுடப்பேர், மானுடம் பிளஸ் பேர். செவ்வாய், செம்மை பிளஸ் வாய். வெண்ணீறு, வெண்மை பிளஸ் நீரு. பெருநிலம், பெருமை பிளஸ் நிலம். காட்டென்றும், காட்டு பிளஸ் என்றும். நின்றென்றும், நின்று பிளஸ் என்றும். எவ்விடத்தும், ஏ பிளஸ் இடத்தும். புட்கல், புல் பிளஸ் கல். புதந்தொழில், பூதம் பிளஸ் தம் பிளஸ் தொழில். நடுவிகந்தாம், நடுவு பிளஸ் இகந்து பிளஸ் ஆம். அமைந்தொரு பால், அமைந்து பிளஸ் ஒரு பிளஸ் பால். நட்பாடல், நட்பு பிளஸ் ஆடல். தங்குற்றம், தம் பிளஸ் குற்றம். இல்லாகியாக்கும், இல் பிளஸ் ஆகி பிளஸ் ஆக்கும். நிலத்தியல்பால், நிலத்து பிளஸ் இயல்பால். இனத்தியல்பது, இனத்து பிளஸ் இயல்பு பிளஸ் அது. தீயினம், தீமை பிளஸ் இனம். தகையவாய், தகை பிளஸ் ஆவாய். மொழிவதாம், மொழிவது பிளஸ் ஆம். பகையகத்து, பகை பிளஸ் அகத்து. ஒன்றித்தும், ஒன்று பிளஸ் ஈத்தும். திரிந்தற்று, திரிந்து பிளஸ் அற்று. கைத்திலார், கைத்து பிளஸ் இலார். தங்கால், தம் பிளஸ் கால். கதழ்வாளர், கதழ்வு பிளஸ் ஆளார். நாலணி, நால் பிளஸ் அணி. நன் நாப்பான், நன்மை பிளஸ் நாப்பான். வீறழிப்பான், வீறு பிளஸ் அழிப்பான். புக்கினது, புக்கு பிளஸ் இனிது. வெள்வாய், வெள்ளை பிளஸ் வாய். சிறிதொழி, சிறிது பிளஸ் எழி. மடந்தியரவன், மடந்து பிளஸ் யார் பிளஸ் அவன். மண்டொரு, மண் பிளஸ் தரு. குற்றேவல், குறுமை பிளஸ் ஏவல். வெவ்விறகு, வெம்மை பிளஸ் விறகு. பொறுப்பிழி, பொறுப்பு பிளஸ் இழி. மருட்கெட, மருள் பிளஸ் கெட. தந்தம், தம் பிளஸ் தம். அழுக்கமுற்றெழுத்து, அழுக்கம் பிளஸ் முற்று பிளஸ் எழுத்து. ஆடலேற்றழகர், ஆடல் பிளஸ் ஏறு பிளஸ் அழகர். வெள்ளாடு, வெண்மை பிளஸ் ஆடு. மயங்கொழிய, மயங்கு பிளஸ் ஒழிய. ஆகாதென்றால், ஆகாது பிளஸ் என்றான். கோட்நாள், கோட்டு பிளஸ் அன்னாள். அரக்கம்பால், அரக்கு பிளஸ் ஆம்பால். வாயவிழ, வாய் பிளஸ் அவிழ. பூம்புனல், பூ பிளஸ் புனல்.
தென்புலியர், தெற்கு பிளஸ் புலியர். வெம்புலி, வெம்மை பிளஸ் புலி. இன்னமுது தமிழ், இனிமை பிளஸ் அமுதம் பிளஸ் தமிழ். தேமதுரம், தேன் பிளஸ் மதுரம். தேடுதல் அற்றுயர், தேடுதல் பிளஸ் அற்று பிளஸ் உயர். எங்களுர் பிரகாச, எங்கள் பிளஸ் அருள் பிளஸ் பிரகாச. காவலரை, கா பிளஸ் அலரை. மூன்றைத்தோன், மூன்று பிளஸ் எய்தோன். அறிவையம் பகத்தான், அறிவை பிளஸ் அம் பிளஸ் பகத்தான் அப்படின்னு சொல்லலாம். அரி பிளஸ் பை பிளஸ் அம்பு பிளஸ் அகத்தான் அப்படின்னு வரலாம். ஆப்ஷன்ல எது இருக்குன்னு பார்த்து அதை நீங்க டிக் பண்ணிக்கோங்க. என்னது? இனிதாவதெங்கு, இனிது பிளஸ் ஆவது பிளஸ் எங்கு. வீழ்ந்தது இங்கு, வீழ்ந்தது பிளஸ் இங்கே. மன்னவர் என்றெல்லாம், மன்னவர் பிளஸ் அன்னவர் பிளஸ் எல்லாம். நாமது, நாமம் பிளஸ் அது. நலன் அழிந்து, நலன் பிளஸ் அழித்து. மண்டுமிரல், மண்டு பிளஸ் இரல். காட்டு மரங்கள், காடு பிளஸ் மரங்கள். போதாதறிய, போது பிளஸ் அறிய. மற்றவள் தன், மற்ற பிளஸ் அவள் பிளஸ் தன். முழுமுதாகி, முழுது பிளஸ் ஆகி. மதற்காற்றும், மதற்கு பிளஸ் ஆற்றும். பத்தடுத்து, பத்து பிளஸ் அடுத்து. பிறப்பெங்கும், பிறப்பு பிளஸ் ஓங்கும். சிறப்பொவ்வா, சிறப்பு பிளஸ் ஒவ்வா. மருந்தெனினும், மருந்து பிளஸ் எனினும். கெடுப்பாராயினும், கெடுப்பார் பிளஸ் இலனும். செந்நீர், செல் பிளஸ் நீர். வெந்நீர், வெம்மை பிளஸ் நீர். தன்னென், தன் பிளஸ் என். நாடோறும், நாள் பிளஸ் தோறும். இளந்தளிர், இளமை பிளஸ் தளிர். தீங்கனி, தீம் பிளஸ் கனி. குசேல பாக்கியானம், குசேல பிளஸ் உபாக்கியானம். கோதாறு, கோது பிளஸ் அறு. இளங்குழவி, இளமை பிளஸ் குழவி. பன்மணி, பல பிளஸ் மணி. பற்பல, பல பிளஸ் பல. காப்பாற்றென்று, காப்பாற்று பிளஸ் என்று. கொழுங்கொடி, கொழுமை பிளஸ் கொடி. நறுந்தேன், நறுமை பிளஸ் தேன். காய்கனி, கயல் பிளஸ் கனி. பாம்பெல்லவென, பாம்பு பிளஸ் எல் பிளஸ் எனவே. என்பிலதனை, என்பு பிளஸ் இலதனை. வன்பார்க்கண், வன்மை பிளஸ் பால் பிளஸ் கண். புறத்துறுப்பு, புறம் பிளஸ் அத்து பிளஸ் உறுப்பு. என்புரியர், என்பு பிளஸ் உரியர். நன்கணியர், நன்கு பிளஸ் அணியர். நாற்றிசை, நான்கு பிளஸ் திசை. ஆற்றுணா, ஆறு பிளஸ் உணா. தமவேயம், தமமே, தமமே பிளஸ் ஆம். புறம் நானூறு, புறம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு. அகநானூறு, அகம் பிளஸ் நான்கு பிளஸ் நூறு. ஐங்குறு நூறு, ஐந்து பிளஸ் குறுமை பிளஸ் நூறு. ஓகே, அவ்வளோதான் பிரித்தெழுதுக. நீங்கள் இப்போ எங்கன்னா வெளியில் போகும்போது ஹெட்செட்டில் கேட்டுட்டு போகலாம். ப்ளஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் எதனா வேலை பார்க்கும்போது இதை ஒரு வாட்டி நீங்கள் காது கொடுத்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் மைண்டில் அப்படியே நிற்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Okay, thank you, thank you friends.